Soonambedu, Pudupattu, Velampattu, Pudur பகுதிகளில் 100 ஏக்கர் பயிர்கள் மற்றும் விளைநிலங்களில் தேங்கிய தண்ணீர் வடிய தொடங்கியுள்ள நிலையில் இதுகுறித்த கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், முழு விவரங்களை சொல்லலாம்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கடுமையான கனமழை பெய்த காரணத்தினால விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆறுகளில் கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த சூழலில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் மற்றும் பயிர்கள் முழுமையாக மழை நீரில் மூழ்கியது. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அசப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஓங்கூர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நேற்றைய தினம் வரை முழுவதுமாக வெள்ளக்காடாக இந்த பகுதி முழுவதுமாக காட்சியளித்திருந்தது. தற்பொழுது வெள்ளம் வடிய தொடங்கினாலுமே அந்த விளைநிலங்களில் தண்ணீர் சற்று தேங்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நேற்றைய தினம் முழுவதுமாகவே அடையாளம் தெரியாத அளவுக்கு மூழ்கி இருந்த நிலையில் தற்பொழுது இந்த பகுதியில் முழுமையாக வடிய தொடங்கியிருக்கு. வடிய தொடங்கியிருந்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்டே கேட்போம், அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, என்ன பயிர் நீங்கள் விளைவிச்சிருந்தீங்க,
நாங்கள் உளுந்து வச்சுருந்தோம் சார். உளுந்து பூரா வேஸ்ட்டாக போச்சு சார். கவர்மெண்ட்டில் எதுவும் ஒரு உதவி பண்ணல சார் எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு 100 ஏக்கர்கிட்ட உளுந்து வீணாக போச்சு சார்.
எந்த அளவுக்கு மழை பாதிப்பு இருந்துச்சு, எவ்வளோ தூரம் மூழ்கி இருந்துச்சு, இப்போ என்ன மாதிரியான இது பண்ணியிருக்கீங்க?
அந்த பிரிட்ஜை தாண்டி போச்சு சார். 2 பிரிட்ஜையும் தாண்டி தண்ணி போச்சு. எங்களுக்கெல்லாம் வீடு வசதி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கு கூட நிலைமை இல்லாத இருந்தோம் சார். நாங்கள் வச்ச பயிர் பூரா வீணாக போச்சு சார்.
இங்கே இருக்கக்கூடிய மற்றொரு விவசாயி கேட்போம், நீங்கள் என்ன பயிர் விளைவிச்சிருந்தீங்க, என்ன மாதிரியான?
சவுக்கு போட்டோங்க 4 ஏக்கரா. அதுதான் வந்து வெள்ளத்தில் சாமி போட வர சாய்ச்சிட்டு போச்சுங்க. பிரிட்ஜு அந்த ஆற்றுக்கு இந்த ஆற்றுக்கும் சமமாக போச்சு. ஊரெல்லாம் பாதிக்குங்க.
இங்கே இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பங்கி மலர்கள் அதிகமாக விளைவிக்கப்படுகிறது, அவர்களுக்கும் பெரும்பாலான பாதிப்புகள் இருக்குது. உங்களோட பயிர் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருந்துச்சு,
சம்பிங்கி சார், சம்பிங்கி ஒரு 4 ஏக்கர் போட்டிருந்தோம். அதெல்லாம் வீணாக வேஸ்ட்டாக போச்சு. இது ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமை, பூரா வெள்ளம் பேத்து கிடச்சிது சார்.
எவ்வளோ ஏக்கருக்கு போட்டிருந்தீங்க, மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுச்சுன்னுலாம் சொல்லியிருந்தீங்க, என்ன மாதிரி இருந்துச்சு வெள்ளம் வந்துட்டு இருந்தது?
வெள்ளம் வந்து சொல்ல ஆளுக்கு மேலே தண்ணி போச்சு இந்த செடியில். அதனால் வெள்ளம் வந்து அப்படியே பாதிப்பாக வேற இடம் பேத்து எடுத்தாந்து.
இப்போ இதெல்லாம் சரி பண்ண முடியுமா, என்ன கோரிக்கை விடுக்கிறீங்க அரசு?
இதெல்லாம் சரி பண்ண முடியாது சார் இப்போல்லாம். அவ்வளோதான் போச்சு. மண்ணை கூட பேத்து எடுத்துருந்து இதோ அந்த இடத்துல இருக்குது. இந்த சவுக்கண்ணை கொண்டு வந்து ஒதுக்கி வச்சுருந்து கிழங்கெல்லாம்.
இந்த பகுதி முழுவதுமாகவே அதிகப்படியான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட ஒரு காரணத்தினால ஏராளமான பயிர்கள், விளைநிலங்கள் கடுமையாக சேதாரமாகியிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அதை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டாலுமே தற்போதைய சூழலில் அவர்களுக்கு அரசு தரப்பிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளனர்.
தகவலுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.